தனுஷ் ஆசைப்பட்டது ஏ ஆர் ரஹ்மானின் இளைய மகள் ரஹீமாவுக்கு கிடைச்சிருக்கு. நடிப்பு ராட்சசனான தனுஷ் சிறு வயதில் ஆசைப்பட்டது இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இளைய மகள் ரஹீமாவுக்கு கிடைத்திருக்கிறது. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இளைய மகள் ரஹீமா துபாயில் இருக்கும் ஐ சி சி ஏ அகாடமியில் சமையல் குறித்து படித்து வந்தார். இந்நிலையில் படிப்பு முடிந்து டிப்ளமோ பட்டம் பெற்றுவிட்டார். பட்டமளிப்பு விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு, என் மகள் இப்பொழுது ஒரு ஷெப், பெருமையாக இருக்கிறது என தெரிவித்தார் A R Rahman. A R ரஹ்மானின் ட்வீட்டை பார்த்த திரையுலகினரும் ரசிகர்களும் ரஹீமாவுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ரஹ்மானின் மூத்த மகள் கஜிதா தன் அப்பா வழியில் இசை பயணத்தை செய்து கொண்டிருக்கிறார். தனுஷுக்கு சிறு வயதிலிருந்து ஷெப் ஆக வேண்டும் என்றுதான் ஆசை. குடும்ப கஷ்டம் காரணமாக துள்ளுவதோ இளமை படம் மூலம் நடிகராகிவிட்டார். என்னை இப்படி நடிக்க வைக்கிறீங்களே என அழுத போதிலும் ஒரு கட்டத்தில் இதுதான் நமக்கு சரியான கெரியர் என்பதை புரிந்து கொண்டார் தனுஷ். ரசித்து ரசித்து நடிப்பதால் அவரை தேடி விருதுகள் வந்து குவிகிறது. ஒரு படத்தில் தனுஷ் நடித்தால் அனைவரின் கவனமும் அவர் மீது மட்டுமே இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.